இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, HRP kitchen டிப்ஸில் இன்றைக்கி உருண்டை குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கணும். நான் வந்து ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் தேவையான அளவுக்கு கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இதோ லெமன் சைஸில் புளி ஊற வச்சாச்சு. தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு தக்காளி, 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். உருண்டைக்கு போடுறதுக்கான வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். தேங்காய், குழம்புக்கு தேவையான தேங்காய் உருண்டைக்கு நாங்கள் போடுவோம், குழம்புலையும் நாங்கள் போடுவோம். உங்களுக்கு வந்து வேணும்னா எதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், தாளிக்கிறதுக்கு சோம்பு, சீரகம், வெந்தயம் அதெல்லாம் வந்து வச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம எப்படி இதை பண்ணலாம்னு பார்க்கலாம். தயவு செஞ்சு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் கொஞ்சோண்டு சீரகம், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெந்தயம், சீரகம் இதெல்லாம் மீடியம் சைஸில் வச்சு நல்லா வெடிக்க விட்டுடலாம். இப்போ இதில் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி வந்து மிளகாத்தூள், உப்பு, தக்காளி வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்து இப்போ பாருங்க, நம்மளுடைய சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நம்ம போட்ட பொடி தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும், ஒரு கொதி வர வரைக்கும் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ள நம்ம உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருந்தது இருக்குது. இஞ்சி, பூண்டு தேவையான அளவுக்கு இதில் வந்து தேங்காயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து அரைச்சி நம்ம உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ள நம்ம குழம்பு வந்து அங்கே கொதிச்சுட்டு இருக்கு. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ள நம்ம உருண்டை ரெடி பண்ணிப்போம். வந்து புளி வச்சிருந்தோம், அதை வந்து கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நம்மளோட உருண்டைகளை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஆட் பண்ணி, ஜீரகம் ஆட் பண்ணி இப்போ உருண்டை வந்து நம்ம பிடிச்சி அதில் போட போகிறோம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ உருண்டையெல்லாம் உருண்டி போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த உருண்டை வெந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், சோம்பை வந்து அரைச்சி ஊற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி நீங்கள் வந்து உருண்டை குழம்பு செய்வீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உருண்டையெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் லேசாக சுண்டி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.